கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது என்ன கேட்க வேண்டியதே இல்லை, நீங்கள் பாட்டு இருக்க வேண்டியது தான். இல்லை என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு நீங்கள் பாட்டு இருக்க வேண்டியது தான் ஜாலியாக. இந்த கடவுள் புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்கா அவ்வளோதான், வாழ்க்கை எந்த இல்லை, சும்மா ஜாலியாக இருந்துனே இருக்கலாம். ஆனாலும் வலிக்கும் தான் செய்யும், வலிக்காமலாம் இருக்காது. சும்மா ஜாலியாக இருக்கலாம், வலிக்கும் தானே. யாருன்னா வந்து கட் கொட்டினா, தேள் கொட்டினா, பாம்பு கச்சா, தடிக்கு விழுந்தா, பசி எடுத்தா, இல்லை உச்சம் வந்துச்சுன்னா இடம் கிடைக்கலன்னா, இயற்கை உபாதைகளுக்கான அவுட்லெட் நமக்கு கிடைக்கலன்னா வலிக்க தானே செய்யும். நீங்கள் என்ன தான் ஃபோக்கஸ் பண்ணாலும் அந்த உடம்புல அந்த வலியை ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்ச நேரம் இருக்கும். ஆனால் சராசரி மனுஷன் ரொம்ப நேரம் இருக்கும்னா நமக்கு கொஞ்ச நேரம் இருக்கும், அவ்வளோதான் செய்ய முடியுமே தவிர இல்லவே இல்லை, அறவே எனக்கு வராது அப்படிலாம் கிடையாது. அதோட தான் நம்ம பிறந்துருக்கிறோம், அதையும் சேர்ந்து தான் அனுபவிக்கணும். ஒன்றும் புறந்தள்ள முடியாது, தேவையும் கூடாது. வலிக்கவே இல்லைன்னா மனுஷனுக்கு தோல் வந்து வேலை செய்யாது. ஆல்மா கண்டத்தில் கீச்சிப்போம், முள் மேலாம் நடப்போம், ஆல்மா கால் குத்தி ஒரு மாதிரி ஆகிடும். இந்த பேஷண்ட் ஆகிட்டாங்கன்னா சில பேருக்கு அந்த மருத்துச்சின்னு சொன்னால் இந்த விரலாம் வெட்டி வெட்டி எடுப்பாங்க, மரத்து போய்டும், ஒரு மாதிரி ஆகிடும். எங்கன்னா இடிச்சுப்போம், புரியுதுங்களா? வலி நல்லது. அதனால் ஃபோக்கஸ்டாக நீங்கள் இருக்கணும்னா இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் நீங்கள் இருக்க முடியும், அதெல்லாம் விட முடியாது. பட் நான் நினச்சேன்னா இருந்துக்கலாம், நானாக சொல்லிக்கலாம், சிரிப்பாக இருக்கிறேன், கொண்டாட்டமாக இருக்கிறேன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நான் மாற்றிக்கலாம், அவ்வளோதான். அது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கடவுளை புரிஞ்சுக்கினீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம். வேறு எதுவும் கவனம் வேணாம், எல்லாம் அவன் செயல், எந்த இல்லை. நிற்கிறது, பார்க்குறது, போகிறது எல்லாமே மாயை தான், சும்மா தோன்றி மறையுது எல்லாம். இன்றைக்கி என் கையில், ஒரு நாளைக்கு வேறு யார் கையிலையோ, இன்றைக்கி எந்த நாளைக்கு யாருதோ அப்படிலாம் புரிஞ்சிச்சின்னா கையில் எதுவும் கொண்டு வரல, கொண்டு போக மாட்டோம் அப்படின்ட்டு நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் வலியெல்லாம் இல்லாமல் இருக்காது, வலி வரும் போகும். ஃபோக்கஸ்டாக நான் என் மேலே மட்டுமே அக்கறையாக இருக்கலாம். நான் நேரத்துக்கு தூங்கணும், சாப்பிட்ணும், நான் மட்டும்தான் இருக்கணும். பிரச்சனை வரும் போவோம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஒன்றும் பிரச்சனையை பிரச்சனை ஓரம் வச்சுட்டு நம்ம பண்ணி இருக்கலாம். அது மாதிரி இருக்க முடியுமே தவிர பிரச்சனையே வராமல் வலி இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்க முடியாது. வந்து போவோம் தான். பட் நான் கவனத்தை கடவுள் மேலே வச்சுக்கலாம், என் புரிதல் மேலே வச்சுக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். வலியெல்லாம் இல்லை, வலி இல்லைன்னு சொன்னாவே அதுக்காகவே குத்தி பார்ப்பாங்க, உண்மையிலேயே வலிக்கலையான்ட்டு. யாருக்குன்னா போய் எனக்கு வலிக்காது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி பாருங்க, அதுக்காகவே குத்தி பார்ப்பாங்க. அந்த மாதிரி உலகம் இந்த உலகம். ஆனால் முடியும், நூறு சதவீதம் இல்லை, வச்சுக்கலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.